வணக்கம். மார்கழி இருபத்தி இரண்டாவது நாளில் திருவெம்பாவை இரண்டாவது பாடல். பாசம் பரஞ்சோதி என்பாய்ரா பகல் நாம் பேசும்போதெப்போதே போதரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசியிடமிதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசுமலர் பாதம் தந்தருள வந்தருளும். தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பார் யாமாரெலோரெம்பவார். ஈசனார் கண்பர் யாம் ஆரெலோரெம்பவாய். திருப்பள்ளி எழுச்சி இரண்டாவது பாடல். அருணன் இந்திரன் திசையனுஹீனன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலரமற்றன்னலங்கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. அருள்நிதி தர வரும் ஆனந்தமலையே அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே. அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே. திருப்பாவை இருபத்தி ரெண்டாவது பாடல். அங்கன்மாஞால அரசரபீமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிண்கிணிவாய் செய்த தாமரை பூ போல செங்கண் சிறு சிறிதே எம்மால் விழியாவோ திங்களும் ஆதித்தி எனும் எழுந்தார் போல் அங்கனிரண்டும் கொண் எங்கள் மேல் நோக்குதியேல் அங்கண்களிரண்டும் கொண்டெங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோரெம்பாவாய். எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோரெம்பாவாய். திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை கேட்டு இறையருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.